என்ன மக்களே, பேனிக் அட்டாக் வந்த சாண்ட்ராவா இவ்வளவு சந்தோஷமா ஹாப்பியா சிரிச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க? ஆமாங்க, பாரு கமருதீன் இந்த ரெண்டு பேருக்கும் ரெட் கார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த எபிசோட்ல சாண்ட்ரா எப்படி இருந்தாங்க, இன்னைக்கான எபிசோட்ல சாண்ட்ரா எப்படி இருக்கிறாங்க, ரெண்டு எபிசோடையும் ஒரே நாள்ல தான் ஷூட் பண்ணிருக்காங்க. இதுல இருந்தே நடிப்பு அரக்கி சாண்ட்ரா எந்த அளவு நடிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்துல இன்னைக்கு டாப் சிக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் வயித்தெரிச்சலா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இதுவரையா எந்த சீசன்லயுமே இப்படிப்பட்ட ஒஸ்ட் பெர்ஃபார்மர்களை டாப் சிக்ஸ்ல கொண்டு நிப்பாட்ட மாட்டாங்க. அந்த அளவு ஒர்த்தே இல்லாத போட்டியாளர்கள் தான் டாப் சிக்ஸ்ல நிற்கிறாங்க. இதை பார்க்கும் போதே வெறுப்பாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம். என்ன இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற ஆறு பேர்ல வினோத்துக்கு டைட்டில் வின்னர் பட்டம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. ஆசைன்னு தாங்க சொல்லணும். இந்த மாமா டிவியை போலவுல என்ன பண்ணுவானுங்க அப்படிங்கிறத நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. திவ்யாவை ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கே முட்டு கொடுக்க தொடங்கிட்டார் VijaySethupathi. வரப்போற நாட்கள்ல திவ்யா சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரும் வினோத்தை எந்த அளவு ட்ரிகர் பண்ண போறாங்க, வினோத் ஏதாவது இவங்களோட வலையில சிக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரிங்க, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நாளைக்கான எபிசோட்ல சிறப்பான சம்பவங்கள் இருக்குது, அதை முதல்ல சொல்லிடுறேன். ஆமாங்க, அடுத்த வாரத்தை பொறுத்தவரை பணப்பட்டி எல்லாமே வைப்பாங்க. அந்த வகையில எவிக்ட் ஆகி போன போட்டியாளர்கள் எல்லாருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வருவாங்கல்ல, அந்த வகையில முதல் நபரா உள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வியானா தான். அதே மாதிரியே பிரவீன்ராஜ். இந்த ரெண்டு பேருமே நாளைக்கான எபிசோட்ல Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க. இந்த ரெண்டு பேரும் டாப் ஃபைவுக்கு தகுதியான போட்டியாளர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட எவிக்ஷனுமே ரொம்ப அன்ஃபேர் எவிக்ஷனா தான் இருந்துச்சு. இருந்தாலும் நாளைக்கு வர்ற வியானாவை பொறுத்தவரை சிறப்பான சம்பவங்கள் செய்ய போறாங்க. அதுலயும் குறிப்பா கமர்தீன் பாரு இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்கல்ல, அந்த விஷயத்தை வச்சு விக்ரம், சபரி, திவ்யா இந்த மூணு பேரையும் போட்டு பொளக்குறாங்களாம். அது மட்டும் இல்லாம விஜய் சேதுபதியுமே பட்டும் படாம பேசுறாங்களாம். உண்மையாவேங்க சபரியை பொறுத்தவரை நல்லவ மாதிரி நடிக்கிறான். நல்லவனா இருந்து தொலைடா, எதுக்குடா நல்லவ மாதிரி நடிக்கணும் அப்படிங்கறத என்னோட கேள்வி. இதுல பல பேர் வந்து சாண்ட்ரா முடியாம இருக்கும்போது டாஸ்கையும் விட்டுட்டு சபரி வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி பொங்கிட்டு வருவீங்க. என்னங்க, இவ்வளவு நாள் இவர் கூடவே இருந்த ரெண்டு போட்டியாளர்களோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற அளவுக்கு ரெட் கார்டு கொடுத்து அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புறானுங்க. அந்த நேரம் இவனை பொறுத்தளவு விசில் அடிச்சு கொண்டாடுறான். இவன் எப்படி நல்லவனா இருக்க முடியும்? அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா விக்ரம கூட ஏத்துக்கலாம். விக்ரம் பல இடங்கள்ல பாரு கூட சண்டை போட்டிருக்காரு. அதே மாதிரி கமருதீனுக்கும் அவருக்கும் ஆகாது. இருந்தாலுமே இவங்க ரெண்டு பேருக்குமே ரெட் கார்டு கொடுக்குற நேரங்கள்ல விக்ரம் வந்து ரொம்பவே அமைதியா என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் முழிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா சபரியா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் அதை கொண்டாடினாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுல இருந்தே அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கேவலமானவங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. ஆமாங்க, பகைவனாவே இருந்தாலுமே அவன் விழும்போது கை கொடுக்கறவன் தான் நல்ல மனுஷன். ஆனா இவனுங்களை பொறுத்தவரை இவ்வளவு நாள் கூடவே பழகுனவங்க, அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க.
அவங்களோட எதிர்காலத்தையே அழிச்சு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கறது தெரிஞ்ச பிறகுமே கொண்டாடுறானுங்க. இவனுங்களெல்லாம் என்ன சொல்லி திட்டுறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இதுல பல பேர் வந்து திவ்யாவுக்கு பிஆர் வேலை பார்க்கறதுக்காக கமெண்ட்ல வந்து கதறுவீங்க. நீங்க என்ன வேணாலும் கதறுங்கடா. திவ்யாவை பொறுத்தவரை டாப் டென்னுக்கே தகுதி இல்லாத போட்டியாளர் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. இதுவரைய எந்த டாஸ்க்லயுமே திவ்யா சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லவே முடியாது. அவங்களோட ஃபீல்டான நடிப்புத்துறை சம்பந்தப்பட்ட டாஸ்க்ல கூட சொதப்பதான் செய்வாங்க. சரி, வேற ஏதாவது கருத்துக்களை நேர்மையா பேசுவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. இந்த அக்காவை பொறுத்தளவுல டெக்கோரம், டீசென்சி, கத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. ஆனா இது எதையுமே கடைபிடிக்கிற தன்மை இவங்க கிட்ட சுத்தமா கிடையாது. உலகத்துல என்னெல்லாம் கார்டு இருக்குதோ அந்த கார்டெல்லாம் தூக்குவாங்க. ஆனா அந்த அக்கா அந்த அளவு கேவலமா நடந்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது திவ்யாவுக்கெல்லாம் டாப் டென்னுக்குள்ளேயே வர்றதுக்கு தகுதி இல்லை அப்படிங்கறத என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை VijaySethupathi வந்த உடனே எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம புத்தாண்டு அப்படின்னாலே எல்லாருமே ஒவ்வொரு தீர்மானங்கள் எடுப்போம், இந்த வருஷத்துல இருந்து இதை மாத்திக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே ஒவ்வொரு முடிவு எடுப்போம். அந்த வகையில நானும் சில முடிவுகள் எடுத்திருக்கேன், நான் கடைபிடிக்கிறேன், அது சரியா வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, முதல்ல கண்ணாடியை பார்த்து நேர்மையா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கணும், பாரபட்சம் பார்க்க கூடாது, ஒரு ஹோஸ்டா நடுநிலையா நடந்துக்கணும் அப்படிங்கறத முதல்ல முடிவு பண்ணு. அதை விட்டுட்டு உனக்கு கொடுத்த பொறுப்பை, அதாவது ஹோஸ்டா ரெண்டு சீசனா நீ சொதப்ப தான் செஞ்சிருக்க. Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கித்தனம் பண்றவன், ரவுடிசம் பண்றவன், காஜி பிடிச்சு சுத்துறவன், இவனுக்காக தான் நீ சொம்பு தூக்கிட்டு நின்றுருக்க. என்னப்பா இந்த சீசன்ல தான் ரெட் கார்டு கொடுத்துட்டார்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, எப்பா இதெல்லாம் ரெட் கார்டு கொடுக்க வேண்டிய விஷயமே கிடையாதுப்பா, கொடுக்க வேண்டிய விஷயத்துக்கு கொடுக்கணும். தள்ளி விட்டதுக்கா ரெட் கார்டு கொடுப்பீங்க? அதனப்பா பாருக்குன்னா ஒரு நியாயம், சாண்ட்ராவுக்குன்னா ஒரு நியாயமா அப்படிங்கறத நம்மளோட கேள்வியாவே இருக்குது. பாரு தள்ளி விட்டதுல சாண்ட்ராவுக்கு எந்த அடியுமே படல. அதே நேரத்துல சபரி அடிச்சதுல பார்வதி மூஞ்சி வீங்கி போய் ஒரு வாரம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்தா அதுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமா, இதுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுமா? சரி, கமருதீன் வந்து ரூடா நடந்துகிட்டதுனால ரெட் கார்டு கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. அதை விட ரூடாலாம் கமருதீன் இதுக்கு முன்னாடி நடந்திருக்காரு. துஷார் கிட்ட நடந்துகிட்ட விதமா இருக்கட்டும், அதே மாதிரி அரோரா கிட்ட இருக்கட்டும், ரம்யா கிட்ட இருக்கட்டும், ஆதிரை கிட்ட இருக்கட்டும், வியானா கிட்ட இருக்கட்டும், இப்படி எல்லாருக்கிட்டையுமே கமருதீன் ரூடா தானே நடந்துகிட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் ரெட் கார்டு கொடுத்துருக்கலாமே. சரி, அநாகரிகமான வார்த்தைகள் பேசினதுக்காக ரெட் கார்டு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் கிடையாது. அப்படி பார்த்தா சாண்ட்ராவுக்கும் ரெட் கார்டு கொடுத்துருக்கணுமே, விக்கல் சுக்கிரமுக்கும் கொடுத்துருக்கணுமே. இது எதுவுமே இல்ல. பாரு கமருதீன் இவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள அடல்ட் கண்டென்ட் பண்ணாங்க, அதனாலதான் வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்லுவீங்க. யோ, அப்படி பார்த்தாலுமே பலூனக்காவுக்கு தானப்பா முதல்ல ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். சரி, எஃப்ஜே பொறுக்கிக்குள்ள ரெட் கார்டு கொடுத்துருக்கணும். சரி, இந்த தவறுகள் எல்லாத்தையுமே ஹோஸ்ட் நினைச்சிருந்தா நிறுத்தி இருக்க முடியுமா முடியாதா? முடியும்லங்க. முதல் வாரங்கள்லயே இப்பெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இந்த நிகழ்ச்சியை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பாக்குறாங்க, அதனால எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணக்கூடாது, பண்ண உங்களுக்கு நான் எல்லோ கார்டு கொடுக்குறேன், இதுக்கு மேலையும் பண்ணீங்க அப்படின்னா நான் ரெட் கார்டு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்ணிருக்கலாமே. ஆனா இது எதையுமே தட்டி கேட்காத VijaySethupathi நான் ரெட் கார்டு கொடுத்துட்டேன், நான் யோக்கியம் அப்படின்னு சொல்றதை யாராலையுமே ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இவரை பொறுத்தவரை இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. போன உடனே திவ்யா வந்து எங்க அப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்த்து சொல்ல வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. வேற ஒன்றும் கிடையாது, புத்தாண்டு ஆயிருச்சு அப்படின்னா இதை தான் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஒரு முடிவு எடுப்பீங்கல்ல, அதே மாதிரியே நீங்க யாருக்கு அட்வைஸ் பண்றதுக்கு விரும்புறீங்க, யார் எந்த குணத்தை மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில சபரி வந்து சாண்ட்ரா வினோத் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. வினோத்துக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத்தை பொறுத்தவரை அவரோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி சாண்ட்ரா வந்து கொஞ்சம் எமோஷனை கண்ட்ரோல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா சாண்ட்ரா பொறுத்தவரை எமோஷன்லாம் இல்லப்பா, பக்கா நடிப்பு. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்குது, பச்சையா மாட்டிக்கிட்டு அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா வர அரோராவை பொறுத்தவரை வினோத் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது திவ்யாவை பொறுத்தவரை அவங்க கோவத்தை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் கியூட்டா இருந்தாங்க நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே மாதிரி வினோத்தை பொறுத்தவரை மத்தவங்க பேசுறத கொஞ்சம் பொறுமையா கேட்டுட்டு பேசினார் அப்படின்னா ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா வர சாண்ட்ராவை பொறுத்தவரை சபரி அரோரா இவங்க ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது சபரியை பொறுத்தவரை சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரோரா நீ ரொம்பவே அழகா இருக்க, நிறைய படங்கள்ல நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை எனக்கு தான் எந்த வாய்ப்புமே வர மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆமாம்மா, உனக்கு என்ன வாய்ப்பு கிடைக்கும்? உன்னோட ப்ரொஃபைலை பார்க்குற யாருமே உனக்கு நல்ல வாய்ப்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது அந்த மாதிரி படத்துல வேணா நடிக்கிறதுக்கு கூடுவாங்க. என்னமோ Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துதான் நீ ரொம்பவே யோக்கிய மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க. வெளியே நீ போட்ட வீடியோவா இருக்கட்டும், நீ கொடுத்த பேட்டிகளா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் நாங்க பார்க்க தான் செய்யறோம். எவ்வளவு பச்சை பச்சையா பேசியிருக்க, இந்த இடத்துல ரொம்பவே நல்ல மாதிரி நடிக்கிறியமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்ததா வர விக்ரம் வந்து சுபிக்ஷா வினோத் இந்த ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாரு. சுபிக்ஷாவுக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சுபிக்ஷாவை பொறுத்தவரை எல்லா விஷயத்திலுமே பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு ஒவ்வொரு விஷயம் பண்றா. ஆனா யோசிக்காம செஞ்சுட்டு வர்றதை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டா அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரி வினோத்துக்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வினோத் உங்களை பொறுத்தவரை நீங்க செய்யறதுல தான் நீங்க ப்ரொஜெக்ட் ஆவீங்களே தவிர உங்களை தப்பான நபரா யாருமே ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது. அதை நினைச்சு பயந்து உங்களோட கேமை கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. உண்மையாவே வினோத்துக்கு அந்த பயம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதை தான் இந்த இடத்துல விஜய் சேதுபதியுமே சொல்றாரு. விக்ரம் சொன்ன கருத்தை வினோத் ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியும் இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அடுத்ததா திவ்யா. திவ்யாவை பொறுத்தவரை அரோரா சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருக்குமே ஒரே அட்வைஸ் தான் கொடுக்குறாங்க. அதாவது ரெண்டு பேருமே பயப்படாம எல்லா இடத்துலயுமே கொஞ்சம் தைரியமா ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா இவங்க ரெண்டு பேருமே பயப்படலாமா? பயப்படுற மாதிரி நடிக்கிறாங்க. தான் மேல சிம்பத்தி வரணும் அப்படிங்கறதுக்காக கேவலமா டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. அரோரா சாண்ட்ராலாம் பயப்படுற ஆளாங்க. இருந்தாலும் திவ்யாவை பொறுத்தவரை இவங்க ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்தவரை வினோத் அரோரா இந்த ரெண்டு பேருக்குமே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது வினோத்தை பொறுத்தவரை எப்பவும் போலவே கோவப்படாம கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அரோரா பொறுத்தவரை பயப்படாம எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாங்க. அடுத்ததா வர வினோத் வந்து அரோரா சபரி இந்த ரெண்டு பேருக்குமே ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அரோராவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அரோரா எல்லாரையும் ஈஸியா நம்பிடுவாங்க, அதனால அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, அரோராவை தாண்டா நம்பி எல்லாருமே ஏமாந்துகிட்டு இருக்கீங்க, நீ வந்து வெளியே வந்து பாரு, உன்னை செல்லக்குட்டி செல்லக்குட்டி அப்படிங்கிற மாதிரி உன்னை ஏமாத்தி வச்சிருக்கா, உன்னை பத்தி எந்த அளவு கேவலமா பேசியிருக்கா அப்படிங்கறதெல்லாம் நீ வெளியே வந்தாதான் தெரியும். ஆமா தானங்க, அரோராவை பொறுத்தவரை சரியான விஷப்பாம்பு, இது தெரியாம வினோத்தை பொறுத்தவரை அரோரா நல்லவன் நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல சபரிக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா விஷயத்திலையும் நீ தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நினைக்காத, வீட்டுல இருக்கிறவங்க சொல்றதையும் கேட்டு நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி சபரிக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இப்படி எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை ஒவ்வொரு போட்டியாளர்களுக்கும் அவர் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. விக்ரமுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நீங்க ஒரு பார்டரை செட் பண்ணி வச்சிருக்கீங்க, நான் இப்படிப்பட்டவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்டரை செட் பண்ணி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் உடைச்சிட்டு நீங்க நீங்களா விளையாண்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரி சபரிக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா நான் நல்லவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாத, நீ நல்லவனா இருந்த அப்படின்னா எல்லாருமே உன்னை நல்லவனா ஏத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது சபரி நல்லவன் வேஷம் போடுறான் அப்படிங்கறத அவரே இன்டைரக்டா தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வினோத்துக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட சிம்மாசனத்தை யாராலையும் எடுக்க முடியாது, அதாவது என்னோட பேரை கெடுத்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்க நீங்களா இருங்க, அது மட்டும் இல்லாம உங்களோட கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க, வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. உண்மையாவே வினோத் இதை ஏத்துக்கணும் அப்படிங்கறத என்னோட கருத்தும். ஆமாங்க, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது. Bigg Boss வீட்டுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா திவ்யா சாண்ட்ரா அப்படிங்கிற ரெண்டு விஷப்பாம்பு இருக்குது, கூடவே அரோரா வேற சுத்திட்டு இருக்கா. இந்த மூணு பேரும் சேர்ந்து கண்டிப்பா வினோத்தோட வாயை புடுங்கிறதுக்கு பல இடங்கள்ல முயற்சி பண்ணுவாங்க. இவங்க வலையில சிக்காம இவர் எப்படி தப்பிக்க போறாரு அப்படிங்கறதுதான் வினோத்துக்கு இருக்கிற மிகப்பெரிய டாஸ்க் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி சாண்ட்ராக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் வாரத்துல இருந்த சாண்ட்ரா தான் எனக்கு வேணும், நீங்க ஸ்ட்ராங்கா கேம் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, இனி சாண்ட்ராக்கு தான் எந்த பிரச்சனையுமே இல்லையே, சாண்ட்ராவுக்கு பிரச்சனை அப்படின்னு சொன்ன ரெண்டு பேரையுமே நீ ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிட்ட, இதுக்கு மேலேயும் சாண்ட்ராவை எப்படியா கம்ஃபர்ட் சோன்ல வச்சிருப்ப, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையா VijaySethupathi அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி அரோராவை ரொம்பவே பாராட்டுறாரு. அரோரா உங்களை பொறுத்தவரை சூப்பரா அனலைஸ் பண்ணி தெளிவா பேசுறீங்க, நீங்க என்ன நிறைய புத்தகங்கள் படிப்பீங்களோ அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே அரோரா பொறுத்தவரை ஆமா சார் நிறைய புக் படிப்பேன், ஆனா எல்லாமே ரொமான்டிக்கான புக்கை தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே எல்லாருமே சிரிக்கிறாங்க. உடனே VijaySethupathi பொறுத்தவரை இந்த வயசுல வேற என்ன புக்கை படிக்கணும், அதை தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. சூப்பரியா வேற லெவலியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி சுபிஷாவை பொறுத்தவரை சுபிஷாவை பாராட்ட தான் செய்யறாரு. அதே நேரத்துல உங்களோட அப்பா அம்மா உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாராட்டுறாரு. திவ்யாவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களை பொறுத்தவரை நீங்க சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி நிக்காம மத்தவங்க சொல்றதையும் கொஞ்சம் நிதானமா கேட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்க பேசுனீங்கன்னா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திவ்யாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு VijaySethupathi பொறுத்தளவுல ஒரு பிரேக் எடுக்கிறாரு. அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து ரொம்பவே குழப்பத்துல இருக்கிறாங்க. விக்ரமா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் என்னமா குழம்பி போய் நிக்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சுபிக்ஷா பொறுத்தளவுல ஐயோ இந்த வாரம் VijaySethupathi என்ன அதிகமா பாராட்டிட்டாரு, அதனால நான் தான் எவிட் ஆக போறேன் அப்படிங்கிறத அவங்க கெஸ் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல சபரியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் ஓவரா யோசிக்காதமா, அப்பெல்லாம் எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் சுபிக்ஷா செமையா கெஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வர VijaySethupathi பொறுத்தளவுல திரும்பவும் ஒரு கொஸ்டினை கேட்கிறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, அதாவது இவங்க வந்து எல்லாருக்குமே நிறையவே அட்வைஸ் கொடுப்பாங்க, ஆனா அதை அவங்க ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க அப்படின்னா அது யாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு.
இந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை திவ்யா வினோத் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அதாவது இவங்க சொல்றதான் சரி, மத்தவங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி இவங்க தொடர்ந்து ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. அடுத்ததா வர திவ்யாவை பொறுத்தவரை விக்ரம் சுபிஷா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. அதாவது இவங்களுக்குன்னு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி தான் விக்ரமா இருக்கட்டும் சுபிஷாவா இருக்கட்டும் நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வர சபரியை பொறுத்தவரை விக்ரம் திவ்யா இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாரு. விக்ரமுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரை பொறுத்தவரை எல்லாரும் கோவப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஆனா அவரே பல இடங்கள்ல கோவப்பட்டுக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. திவ்யாவுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, திவ்யா வந்து மத்தவங்களுக்கு நிறையவே அட்வைஸ் பண்ணுவாங்க, கத்தாதீங்க, எமோஷனல் ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி பல அட்வைஸை கொடுப்பாங்க. ஆனா அவங்களுக்குன்னு வரும்போது அவங்க இது எல்லாத்தையும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சபரி சொல்றாரு. திவ்யா உண்மையாவே அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சபரி சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது வர சாண்ட்ராவை பொறுத்தவரை திவ்யா வினோத் இந்த ரெண்டு பேர் பேரையும் சொல்றாங்க. காரணம் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது இவங்க பேசுறதை கேட்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க, ஆனா மத்தவங்க பேசுறதை இவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. அடுத்தது வர சுபிஷாவுமே வினோத் திவ்யா இவங்க ரெண்டு பேர் பேரையும் தான் சொல்றாங்க. அதாவது இவங்க மத்தவங்க பேசுறத காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க, ஆனா இவங்க சொல்றதை மட்டும் மத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா வினோத் திவ்யா இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்தவரை மற்றவங்க மேல ஈஸியா பிளேம் பண்ணிடுவாங்க. அதே நேரத்துல இவங்க மேல இருக்கிற குற்றங்களை யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் திவ்யாவுக்கும் கிடையாது, வினோத்துக்கும் கிடையாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா வர அரோராவை பொறுத்தவரை வினோத்தோட பேரை சொல்றாங்க. அதாவது வினோத் வந்து அவர் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல இடங்கள்ல பொய் அசால்ட்டா சொல்லிட்டு போயிருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி எந்த இடத்துலமா வினோத் நடந்துகிட்டாரு அப்படிங்கிற கேள்வியை VijaySethupathi கேட்கிறாரு. அதற்கு விளக்கமா அரோராவை பொறுத்தவரை கில்லர் காயின் டாஸ்க்ல தான் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முழு பழியுமே சுபிக்ஷா மேல போட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. இதுக்கு வினோத்துமே விளக்கம்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏ மாமா VijaySethupathi, இந்த டாஸ்க்கை குரூப்பா தானே விளையாண்டாங்க, போன சீசன்ல இதே டாஸ்க்கை குரூப்பா விளையாடும் போது பெரிய டேஷ் மாதிரி அந்த போட்டியாளர்கள் அந்த கத்து கத்துன. ஆனா இந்த டாஸ்க்ல விக்ரமா இருக்கட்டும், அரோராவா இருக்கட்டும், திவ்யாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரே குரூப்பா சேர்ந்து தானே சபரி, பாரு, கமருதீன் இந்த மூணு பேரையுமே அவுட் ஆனாக்குனாங்க. இதை பத்தி கேள்வி கேட்காம கடந்து போறிய மானம் கெட்டவனே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னப்பா VijaySethupathi இந்த அளவு கழுவி ஊத்துறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் கம்மிங்க. இவன் பண்ற கேவலமான விஷயத்துக்கு இவனெல்லாம் காரி தான் துப்பணும், அந்த அளவு தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை பி ஆர் அக்காவுக்கு சொம்பு தூக்கிட்டு வராரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, பி ஆர் அக்கா ஒரு ஃப்ராடு அப்படிங்கிற மாதிரி Nomination ல விக்ரம் சொல்லியிருப்பாரு. எதுக்காக இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்கிறாரு. இதுக்குன்னே ஒரு பத்து நிமிஷம் பேச்சுவார்த்தைகள் எல்லாமே போகுது. ஆனா இந்த பிரச்சனையை பொறுத்தவரை விக்ரமும் தப்பு தான், திவ்யாவும் தப்பு தான். இது எதுக்கு விஜய் சேதுபதிக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தெரியல. ஆமா தானங்க, திவ்யாவை பொறுத்தவரை மத்தவங்க மேல ஈஸியா பழிய போடுவாங்க. அதே நேரத்துல அவங்க பண்ற தப்ப அவங்க கிட்ட சொன்னா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அதனாலதான் விக்ரம் திவ்யா இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும் பிரச்சனை வந்துச்சு. அதுலயும் குறிப்பா பார்வை திவ்யா வந்து மார்க் பண்ணிருப்பாங்க, இது தப்பு அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து திவ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருப்பாரு. அந்த இடத்துல திவ்யா வந்து விக்ரம் நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது, நான் சரியா தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை என்னம்மா வினோத் மார்க் பண்ணா தப்புன்னு சொல்றீங்க, அதே தப்பை நீங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணியிருப்பாரு. அந்த இடத்துல திவ்யா பொறுத்தவரை அந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும் அப்படிங்கறதுக்காக விக்ரம் உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தப்பிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா சுபிக்ஷா கிட்ட போய் நிறையவே விளக்கங்கள் கொடுத்தாங்க. அந்த இடத்துலதான் விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் இடையில மிகப்பெரிய சண்டையே வந்துச்சு. இதை பத்தி தான் VijaySethupathi கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல திவ்யாவை எந்த வார்த்தையுமே பேசல. ஏன்னா எப்படி பேசுவாருங்க, திவ்யா நீங்க பார்வை மார்க் பண்ணது சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பாராட்டின வக்கத்தை VijaySethupathi எப்படி திவ்யாவுக்கு எதிராக கேள்வி கேட்பாரு? கேள்வியே கேட்கல. விக்ரம் என்னதான் இருந்தாலும் திவ்யாவை நீங்க பேசுனது தப்பு, உங்களை பொறுத்தவரை எமோஷனல் ஆயிட்டீங்க அப்படின்னா பல வார்த்தைகளை விடுறீங்க, வார்த்தைகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரமுக்கு ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. யோ என்னையே இப்படி ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்க? இந்த விக்கல்ஸ் விக்ரம் பொறுத்தளவுல முதல் வாரத்துல இருந்து வக்ரத்தோட தான் சுத்திக்கிட்டு இருக்கான். அடுத்தவங்களை மார்க் பண்றது, இரிட்டேட் பண்றது, ட்ரிகர் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகள் எல்லாத்தையும் பண்ணிட்டு எல்லாமே காமெடி, நான் ஒரு காமெடியன் அப்படிங்கிற போர்வைக்குள்ள உட்கார்ந்துகிட்டு கேவலமா விளையாண்டுகிட்டு இருக்கான். இவனுக்கு எதிராக இத்தனை வாரமா எந்த கேள்வியுமே கேட்கல, எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. அதே மாதிரியே திவ்யாவும் இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணி விடுறது, அவன் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டான் அப்படின்னா என்ன எப்படி நீ இப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை பண்றது. இவங்களை பொறுத்தவரை வாடா வாடி போடி இதெல்லாம் பேசுவாங்க. இவங்களுக்கு எதிராக எவனாவது இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டான் அப்படின்னா என்ன எப்படி நீ பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பெரிய கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுவாங்க. இப்படி இந்த ரெண்டு பேருமே கேவலமா தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தான் நீ வாரம் வாரம் வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்க. இவங்களுக்கு எதிராக நீ ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா தானே அவங்க அதுக்கு பயப்படுவாங்க. கிடையாது, மக்களை தான் முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீயும் ஒரு காரணம் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த பஞ்சாயத்து எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா VijaySethupathi பொறுத்தவரை போட்டியாளர்கள்ட்ட இன்னொரு கேள்வியும் கேட்கிறாரு. அதாவது இவங்க வந்து கப்படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி பெட்டி எடுத்துட்டு யாரு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறத சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சபரியை பொறுத்தவரை விக்ரம் பெட்டி எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அதே மாதிரி சாண்ட்ராவை பொறுத்தவரை வினோத்துக்கு கப்பெல்லாம் கிடைக்காது, அவர் பெட்டி எடுத்துட்டு போனா அவருக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏமா என்னம்மா வினோத் தான் இனி உன்னோட டார்கெட்டா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்ததா வர திவ்யா வந்து அரோரா பெட்டி எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே அரோரா பெட்டிக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல அரோராவா இருக்கட்டும் சுபிக்ஷாவா இருக்கட்டும் விக்ரம் பெட்டி எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும், அவரை பொறுத்தவரை கப்பு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவர் விளையாடவே இல்லை. அது மட்டும் இல்லாம கனி எவிக்ட் ஆகும்போது தானே எவிக்ட் ஆன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில பெட்டி எடுத்துட்டு போய் அவர் ஜாலியா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் பேரை சொல்றாங்க. கடைசியா வர்ற வினோத்துமே விக்ரமோட பேரை தான் சொல்றாரு. அதாவது கனி வெளியே போகும்போது தானே வெளியே போன மாதிரி ஃபீல் பண்ணாரு, அவரை பொறுத்தவரை பெட்டி எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இப்படி எல்லாருமே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா VijaySethupathi என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா சீசன்லயுமே டைட்டில் வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபயர் எல்லா போட்டியாளர்களுக்குள்ளும் இருக்கும். ஆனா இந்த சீசனை பொறுத்தவரை யார்கிட்டயுமே அது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. யோ, டாப் சிக்ஸுக்கே தகுதி இல்லாத போட்டியாளர்கள்ல ஃபைனல் ஸ்டேஜ்ல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கீங்க, அவங்களுக்குள்ள ஃபயரை தேடினீங்கன்னா எப்படிடா இருக்கும்? ஆமா தானங்க, எனக்கெல்லாம் இந்த ஆறு பேரை பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரம் யார் வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த வாரம் நோ Eviction அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் VijaySethupathi பொறுத்தவரை கார் எடுத்து நீட்டுறாரு. அந்த கார்ல சுபிக்ஷாவோட பேர் இருக்குது. இதை பார்த்த உடனே சுபிக்ஷாவை பொறுத்தவரை ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க.
அந்த நேரம் Bigg Boss பொறுத்தவரை சுபிஷாவை பாராட்டி சீராட்டி வெளியே அனுப்பி வச்சார் அப்படின்னே சொல்லலாம். உண்மையாவே சுபிஷாவை பாராட்டி ஆகலாம் அப்படின்னே சொல்லாங்க. அவங்கள பொறுத்தவரை நார்மல் மக்கள் கேட்டகரியில இருந்தா உள்ள போயிருக்காங்க. இருந்தாலும் இவ்வளவு நாள் சர்வே பண்ணிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் அவங்களோட லக் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, பெருசா சுபிஷா எதுவுமே பண்ண மாதிரி நமக்கு தெரியல. ஆனா VijaySethupathi சுபிஷாவோட பயண வீடியோ அப்படிங்கிற மாதிரி பயண வீடியோ போட்டு காட்டுறாரு. வேற லெவல்ல மாசா எடிட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சுபிஷாவுக்கு நம்மளோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். அவங்கள பொறுத்தவரை அவங்களோட கேமை Bigg Boss வீட்டுக்குள்ள ஆடினாங்க. யாரோட கேமை கெடுக்கணும்னு அவங்க ஆடவே இல்லை. அந்த வகையில சுபிஷாவுக்கு ஒரு பாராட்டா தெரிவிச்சுக்கலாம். இப்படி விஜய் சேதுபதியை பொறுத்தவரை சுபிஷாவை அனுப்புனதுக்கு அப்புறமா ஷோ முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா வினோத் விக்ரம் இந்த ரெண்டு பேருமே ஒன்னா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விக்ரம பொறுத்தவரை புலம்பிட்டு இருக்கான். திவ்யாவை பொறுத்தவரை கேவலமா கேம் ஆடிட்டு இருக்கா. இருந்தாலும் VijaySethupathi வந்து என்ன ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி அவன் புலம்பிட்டு இருக்கான். அந்த இடத்துல வினோத் ஒண்ணுதான் சொல்றாரு, என்னதான் திவ்யா பண்ணியிருந்தாலுமே ஒரு பொண்ணை ஃப்ராடு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருக்க கூடாது. அதை தான் இந்த இடத்துல VijaySethupathi தப்புன்னு சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விக்ரமுக்கு தெளிவுபடுத்திட்டு இருக்காரு. விக்ரம், VijaySethupathi அந்த அளவுல ஒர்த்தான ஆளே கிடையாது. ஆமாங்க, ரம்யாவை வீக்கெண்ட் எபிசோட்ல எந்த அளவு அசிங்கப்படுத்தினாரு, நீ வெளியே பஜாரி மாதிரி தானே சுத்திக்கிட்டு இருந்த, நீ எல்லாம் பேசுறியா அப்படிங்கிற அளவுக்கு ரம்யாவை அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி இருந்தாரு. அந்த வகையில VijaySethupathi அந்த மாதிரி நினைக்கிற ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் அவரை பொறுத்தவரை எதுக்காக ஷோ முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா அரோராவுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தவரை டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கோட வின்னர் வந்து அரோரா தான். அரோராவுக்கு டிக்கெட் கொடுக்கறதுக்காக VijaySethupathi Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. சும்மாவே அரோராவை பார்த்தா சிரிச்சு மட்டும் தான் பேசுவாரு. அரோராவை முறைச்சு கூட பேசினது கிடையாது. அரோராவுக்கு எதிராக எந்த ஒரு கேள்வியுமே கேட்டது கிடையாது. அது எங்க இத்தனை சீசன்ல எந்த ஒரு போட்டியாளர்களுக்குமே இப்படி சிறப்பான கவனிப்பு எதுவுமே கொடுத்தது கிடையாது. அரோராவுக்கு அந்த அளவு சிறப்பான கவனிப்பு இந்த சீசன்ல பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது வீக்கெண்ட்ல VijaySethupathi அரோராவுக்கு எதிராக எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த அரோராவை பொறுத்தவரை எழுபது நாள் என்ன Vijay Tv உள்ள வச்சிருப்பாங்க அப்படிங்கறத அவங்க அவ்வளவு கான்பிடண்டா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள அரோரா பெருசா வேலை எதுவுமே பார்த்தது கிடையாது. இதுக்கு எதிராக பாரு கேள்வி கேட்கும் போது கூட VijaySethupathi வந்து அரோரா வேலை செய்யறாங்க ஆமாவா இல்லையா அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்களை மிரட்டி அரோரா வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கா அப்படிங்கிற பதில வர வச்சாரு. அந்த அளவு அரோராவுக்கு எல்லா இடங்கள்லயுமே VijaySethupathi மாமா வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அரோராவுக்கு டிக்கெட் கொடுக்கறதுக்காக Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு, டிக்கெட்டையும் கொடுக்கறாரு. அரோராவை பொறுத்தவரை லவ் you sir அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வலிஞ்சிட்டு நிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது என்னம்மா VijaySethupathi உன்னோட வலையில சிக்கிக்கிட்டாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் டிக்கெட்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு, எல்லாருக்கிட்டையும் நல்லா பேசுறாரு. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அவருக்கு என்னமோ எனர்ஜி வந்துருச்சு அப்படிங்கிற பேசுறாரு. என்ன சார் அரோரா பக்கத்துல நிக்கிறதுனால எனர்ஜி ஏறிடுச்சா சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவேங்க இன்னைக்கான எபிசோட் படு மொக்கையா இருந்துச்சு. அதை எதுக்கு இவ்வளவு வள வள கொலகொலன்னு பேசினேன் அப்படிங்கறது எனக்கு புரியல. அந்த அளவு இந்த சீசன் செம மொக்கையா போயிட்டு இருக்கு அப்படிங்கறத என்னோட கருத்து. ஏன்னா கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த பார்வை வெளியே தூக்கி போயிட்டாங்க. இனி எந்த கண்டென்ட்டுமே இருக்க போறது கிடையாது. என்னதான் இருந்தாலும் எவிக்ட் ஆகி வெளியே போன போட்டியாளர்கள் திரும்பவும் Bigg Boss வீட்டுக்குள்ள வர போறாங்க. அவங்க என்ன கண்டென்ட் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நம்ம வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். உள்ள இருக்கிற போட்டியாளர்களை வச்சு ஒரு ஆணியும் புடுங்க முடியாது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தவரை டாப் சிக்ஸ்ல இருக்கிற போட்டியாளர்கள் டாப் சிக்ஸுக்கு தகுதியற்ற போட்டியாளர்கள் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்துல என்னதான் இருந்தாலும் இருக்கிற ஆறு பேர்ல டைட்டில் வின்னர் பட்டம் வினோத்துக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.